அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் ஒரு பிக்கெஸ்ட் அப்டேட் வந்து வரப்போகுது, சரிங்களா? மார்ச் முப்பத்தி ஒன்று வரப்போகுது. எனக்கு இப்போ தான் நோட்டிஃபைட் வந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட்டால் எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா வச்சுக்கல, வீடியோனா ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா இப்படி தள்ளும் போது வரும் பார்த்தீங்களா, அந்த வியூஸ் கவுண்ட்டும் கவுண்ட் ஆகும். நம்ம ஃபுல்லாக பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த வியூஸ் கவுண்ட்டும் கவுண்ட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு வியூஸ் கவுண்ட்டுமே மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிளாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வரப்போகிற அப்டேட்டால் நம்மளுடைய மானிட்டைசேஷனுக்கு பெரிய பாதிப்புங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு வியூஸ் போக மாட்டிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டால ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வீடியோ போட்டாலும் இந்த ஸ்வைப் கவுண்ட்டு கூட வீடியோ வியூஸ் கவுண்ட்டாக எடுத்துப்பாங்க, சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு விஷுவலாக, அதாவது எந்த இடத்துல இந்த அப்டேட் வந்திருக்கோ அந்த இடத்துல கொண்டுட்டு போயிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வரைக்குமே அப்டேட்டு இந்த அளவுக்கு யாருமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியே இந்த அப்டேட்டை நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் செக் கூட பண்ணிக்கலாம். ஸோ விஷுவலாக நம்ம, அதாவது கிளியராக நம்ம அந்த இடத்துல போயிட்டு அந்த அப்டேட்டை பார்க்கலாம் வாங்க. குரோமில் உங்களுடைய யூடியூப் ஆடியோ லைப்ரரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த அப்டேட்டால் உங்களுடைய மானிட்டைசேஷனுக்கு டோட்டலாக ப்ராப்ளம் வரும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுடைய யூடியூப் ஆடியோ லைப்ரரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. மேலே இருந்து மூணாவதாக இருக்கிறத டச் பண்ணுங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கண்டென்ட் இருக்கா, இந்த கண்டென்ட்டை டச் பண்ணுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க. இந்த அப்டேட்டால் உங்களுக்கு ப்ராப்ளம் தான். ஸோ இந்த அப்டேட்டால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை டச் பண்ணிட்டீங்க. Next shorts. So இங்கே நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. நான் தொடர்ந்து லைவை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு எல்லாமே நிறைய அப்டேட் இந்த வருஷத்துக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ என்ன அப்டேட்டு என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்துடும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஷார்ட்ஸில் வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் கீழே பாருங்க, வியூடு அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் வியூ பண்ணுறாங்க, முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் என்னுடைய ஷார்ட்ஸை ஸ்வைப் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா சீமோரை டச் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்கள் இந்த அப்டேட் உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். வியூடு, அதாவது வியூ வந்து அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் டோட்டலாக பார்க்குறாங்க, சரிங்களா? ஷார்ட் ஸ்பீடு ஒட்டுமொத்த வியூஸும் எனக்கு பத்தாயிரத்துக்கு மேலே போயிருக்கு. ஆனால் அதில் ஏழாயிரம் பேர் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் டோட்டல் வியூஸ் கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் பேர். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, இதுக்கு முன்னாடி இந்த பத்தாயிரத்தையும் அப்படியே வந்து மானிட்டைசேஷனுக்கு எடுத்துக்கப்பட்டது. இப்போ என்ன ஒரு பிக்கெஸ்ட் அப்டேட் வந்திருக்குன்னா, இந்த ஷார்ட் ஃபீடில் எவ்வளோ போனாலும் சரிங்க, ஆனால் இந்த வியூ பண்ணுற இடத்துல எவ்வளோ வியூஸ் கவுண்ட் வருதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு monetization கவுண்ட் எடுத்துப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த அப்டேட் தான் வந்திருக்கு. இப்போ நீங்களே பாருங்க, எனக்கு ஒட்டு மொத்தமாக பத்தாயிரம் வியூஸ் கிடைச்சிருக்கு. ஆனால் என்னுடைய மானிட்டைசேஷனுக்கு உண்டான வியூஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் சம்திங் தான். இது போல உங்களுடைய வியூஸ் கவுண்ட்டை செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இது போல அப்டேட்டை கிளியரா எந்த சேனலுமே எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த குரோம் பேஜை பத்தி நீங்க ஃபுல்லா கத்துக்கணும். நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு, அந்த வேலை வந்துட்டே இருக்கு. நீங்க டீப் அண்ட் கிளியரா தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை மீண்டும் சொல்றேன், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த அப்டேட்டால நமக்கு என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நான் வீடியோக்குள்ளார சொன்ன மாதிரி அந்த வியூ கவுண்ட்டை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த ஸ்வைப்புடு வர அந்த வியூஸ் கவுண்டெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாமே சேர்ந்தது போல மொத்தமாக எடுத்தாங்க. இப்போ அதுவும் போச்சு. வர வர யூடியூப்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருந்துச்சு, நிறைய வந்துட்டு இருந்தது, சரிங்களா? அது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல நம்ம ஸ்டைலில் என் ஸ்டைலில் வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? உங்களுக்கு புரியும்படி நேற்று கூட ஒரு அப்டேட் வந்தது, மானிட்டைசேஷனுக்கு வாட்சர்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆயிருக்கு. ஸோ முதல்லாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் இருந்தது. ஸோ இப்போ சேஞ்சஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. டெய்லி அப்டேட்ஸு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். ஏ டு Z என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது, அதாவது சேனலில் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும், தம்ப்நெயில் எப்படி செட் பண்ணணும், ஷார்ட்ஸ் எப்படி போடணும், monetization எப்படி வாங்கணும், டூ ஸ்டெப் எரர் எப்படி கிளியர் பண்ணணும், ஏ டு Z நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் டவுட்டை தான் கிளியர் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில் நீக்கி என்னுடைய மெம்பர்ஷிப் அவங்க, ஸோ அவங்களுடைய சேனலை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேனலை நம்ம செக் பண்ண போகிறோம். ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒருத்தருடைய சேனலை வச்சு ரிவ்யூ பண்ணப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்னுடைய மெம்பர்ஷிப், சரிங்களா? இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்சிடென்சியை மெயின்டைன் பண்ணுறது இல்லை, சரிங்களா? கன்சிடென்சியை மெயின்டைன் பண்ணால் மட்டுமே நமக்கு வியூஸ் போகும். அது மட்டும் இல்லை, இவங்க சினிமா பாடலை ரீமேக் மாதிரி பாடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதனால நமக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வரலாம், காப்பிரைட் ப்ராப்ளம் வரலாம். ஸோ நீங்கள் சினிமா பாடலாம் எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணணும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உள்ளே வரும்போது வியூஸ் போகவே போகாது சுத்தமாக. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அடையாளத்தை ஏற்படுத்தணும். மற்றபடி உங்கள் சேனல் நல்லா இருக்குது. நீங்கள் சினிமா சாங் எடுத்து யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லாவே போட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக கொஞ்ச நாள் ஆகும். ஸோ என்னுடைய சேனல் உதாரணம் என்னுடைய சேனலே எடுத்துக்கோங்க. நான் monetization வாங்கிட்டேன், எனக்கு டாலர்ஸும் ஏறிடுச்சு, ஆனால் வியூஸ் கவுண்ட் ஏறலை. காரணம் நான் இப்போ தான் வந்திருக்கேன், புதுசு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் சேனல் நல்லா தான் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், தொடர்ந்து கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுங்கள், நான் சொன்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் இல்லை, நிறைய ரூல்ஸ் நம்மளுடைய சேனலில் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் வீடியோவாக கொடுங்க, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் பண்ணுற தப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கன்சிஸ்டன்சி முக்கியம். அதை விட உங்கள் சேனலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஷார்ட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், யூடியூப் ஃபுல் கோர்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிக் கொடுக்குற விதத்தையே நிறைய பேர் பணமாக்குறாங்க. நம்மளுடைய நோக்கம் என்னை போல, அதாவது நான் வந்து ஒரு ஏழ்மையான பொண்ணுங்க, ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ என்னை போல நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு யூடியூப் கொடுக்குற அமௌண்ட்டே போதுங்க. ஆயிரம் வியூஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கொடுக்குது, அந்த அமௌண்ட்டே போதும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சேனலை ப்ராப்பராக நீங்கள் ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் இருக்குது, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சால் மட்டும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னடா இப்போதான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன்ற மாதிரி பேசிட்டு மெம்பர்ஷிப்ன்றாலேன்னு நினைக்காதீங்க. இந்த மெம்பர்ஷிப் எதுக்காக ஜாயின் பண்ணணும், ஏன் ஜாயின் பண்ணணும், அதை பற்றியெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட் கமெண்டில் நான் ஒரு சில வீடியோஸை பின் பண்ணுறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்டேட் பற்றி, அதாவது முன்னாடியே நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்டும் பதிவு பண்ணுங்கள். அப்கமிங் உங்களுடைய டவுட்டும் வீடியோவை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேருடைய டவுட் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர் டவுட் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது, நீங்கள் போயிட்டு பாருங்கள் உங்களுடைய டவுட் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.